Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம விலங்குகளோட இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் கோழி பண்ணுற கிண்டலை பார்க்கும்போது சிரிக்காமல் இருக்க முடியாது. இவருக்கு காலில் ஏதோ அடிபட்டிருக்கு, அதனால் அவர் நொண்டி நொண்டி நடந்து போகிறாரு. ஆனால் கோழிக்கு அடி எதுவும் படலை, ரெண்டு காலால் நடக்க முடியும். இவர் ஒத்த காலில் நடக்கிறத பார்த்ததும் இந்த கோழியும் ஒத்த காலில் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த கோழிக்கு நக்கலை பார்த்தீங்களா, அவரே ஒத்த காலில் நடக்க முடியாமல் நடந்து போறாரு. கோழியோட இந்த வித்தியாசமான நடையை பார்த்ததும் அவருக்கு கோபமாக வந்திருக்கு. இங்கே இந்த வீடியோவில் ரெண்டு பூனைகள் சேர்ந்து வந்து இந்த மீனை பிடிக்கலாமா அப்படின்னு பார்த்துட்டே இருந்திருக்கு. இதை பார்த்ததும் இந்த மீன் இந்த பூனைகளை விரட்டுறதுக்காக தண்ணியை விட்டே மேலே ஏறி வந்திருக்கு. இங்கே இந்த இடத்துல பூனை ஒன்று நிம்மதியாக படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கு. பின்னாடி நின்று கிளி சாப்பிட்டுட்டே இருந்தது. திடீர்னு இந்த பூனையோட வாலை பிடிச்சி கடிச்சிருக்கு. வலி தாங்க முடியாத பூனை கிளியோட தலையை தட்டி விட்டுருக்கு. இது எல்லாத்தையும் பின்னாடி ஒரு கிளி பார்த்துட்டு இருக்கு. இனிமே இந்த கிளி பூனைக்கு பக்கத்துலேயே வராது. ஒழுங்கா சாப்பிடாம வாலை பிடிச்சி கடிச்சா பூனை சும்மா விடுமா? கிளி எதுக்கும் கடிச்சு பார்ப்போமே அப்படின்னு பார்த்துருக்கு. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது, இந்த மாதிரி பாசமான சேவலையும் கோழியையும் நம்ம பார்க்கவே முடியாது. இங்கே ஏதோ தொட்டில் மாதிரி கெட்டி போட்டிருக்காங்க, அதில் இந்த கோழி படுத்திருக்கு. ஆச்சரியம் என்னன்னா, இந்த சேவல் தொட்டில் மேலே காலை வச்சு தொட்டிலை ஆட்டி விடுது. இப்படி ஒரு ஆள் இருந்தால் கவலையே இல்லை. கோழி பாருங்க, நல்லா சொகுசா படுத்திருக்கு. அடுத்ததான் நம்ம நீளமான அலகு கொண்ட ஒரு வாத்தை தான் பார்க்குறோம். இது மீனெல்லாம் அப்படியே விழுங்கிரும். இங்கே இந்த கேஃபிபராவை தூக்கி விழுங்கலாமா அப்படின்னு தான் பார்த்துட்டு இருக்கு. அதோட அழகாலே இந்த குட்டி கேஃபிபராவை அளவெடுக்குது பாருங்க. தொண்டைக்குள்ள நுழையிற மாதிரி அளவு கரெக்டா இருந்ததுன்னா அப்படியே தூக்கி விழுங்கிருமா. இந்த கேஃபிபரா கொஞ்சம் பெருசா இருந்ததுனால தப்பிச்சிருக்கு. பக்கத்துல இருந்துட்டே எப்படி தூக்கலான்னு பிளான் போட்டுட்டு இருக்கு பாருங்க. அடுத்ததான் இங்க வீட்டு மொட்டை மாடியில ஏறின குரங்குகள் அங்க இருக்கிற தண்ணி டேங்கை திறந்து அதுக்குள்ள குதிச்சு குதிச்சு விளையாடிட்டு இருக்கு. மாடியில ரொம்ப சத்தம் கேக்குதே அப்படின்னு அங்க வந்து பார்த்தவங்க அந்த குரங்குகளோட சேட்டையை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல நல்ல மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்காக மீனை கழுவுறதுக்காக இந்த பாத்திரத்துல போட்டு வச்சிருக்கிறாங்க. இதுல 3 பெரிய மீன்கள் இருக்கு. வச்சுட்டு திரும்பி வரதுக்குள்ள இந்த வாத்து மெதுவா நடந்து வந்து 2 மீனையும் அப்படியே விழுங்கிருக்கு. மூணாவது மீனை விழுங்குறதுக்கு இடம் இல்லை போல. பாருங்க, மீன் இருந்ததுக்கான அடையாளமே தெரியல. கொத்தி சாப்பிட்டா கூட கொஞ்சம் மிச்சம் மீதியாவது இருக்கும். ஆனா இங்க விழுங்குனதுனால அதுவும் இல்லை. அடுத்தது இந்த வீடியோல பூனையோட உணர்ச்சிகரமான ஒரு அன்பை தான் பார்க்குறோம். இந்த பூனைக்கு ரொம்ப பிடிச்ச யாரோ இறந்து போயிட்டாங்க. அவங்களோட சமாதியில தான் அந்த பூனை வந்து தோண்டி எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுது. ஒருத்தரோட இறப்பு மனிதர்களுக்கு எந்த அளவுக்கு கஷ்டமா இருக்குமோ அதே மாதிரி தான் வீட்டில் இருக்கிற நாய் பூனைகளுக்கும். இந்த பூனை என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த மண்ணையே தோண்டி எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுது பாருங்க. நிறைய பேர் அந்த பூனையை சமாதானப்படுத்தி தூக்கி கொண்டு போறதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஆனா அந்த பூனை அதை விட்டு வரவே இல்லை. இந்த பூனைக்கு இந்த நேரம் எவ்வளவு உணர்ச்சிகரமா இருக்கும் அப்படிங்கிறத சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. அடுத்ததான் இந்த வீடியோல பூனை இருக்கிற இந்த பகுதிக்குள்ள தெரியாம ஒரு பறவை நுழைஞ்சிருக்கு. பூனைகள் கொஞ்ச நேரமா அந்த பறவையை சாப்பிடலாமா வேண்டாமா அப்படின்னு சுத்தி சுத்தி வந்திருக்கு. பறவைக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, இந்த மூணும் நம்மளை சாப்பிட்றதுக்காக ஏதோ திட்டம் போடுது அப்படின்னு. சரியான நேரத்தை எதிர்பார்த்து காத்திருந்த அந்த பறவை ஒரு செகண்ட் கூட தாமதிக்காம வேகமா அங்கிருந்து பறந்து போயிடுச்சு.
இங்க இந்த வீடியோல ஒரு தவளை மீனோட முதுகு மேலே ஏறி உட்காந்து சவாரி பண்ணிட்டு இருக்கு. குளம் ஃபுல்லா சுத்தி பார்க்கிறதுக்கு எப்படி ஒரு ஈஸியான ஐடியா கண்டுபிடிச்சிருக்கு பாருங்க. இந்த மீன் தான் எல்லா இடமும் நீந்தி போகுது, இது சொகுசா உட்கார்ந்துருக்கு. நல்ல புத்திசாலித்தனமான தவளை தான். இப்போ இந்த வீடியோல நம்ம பார்க்குறது ஒரு பல்லி. திடீர்னு பார்க்கும்போது இது ஒரு பாம்பு அப்படின்னு நினச்சிப்பாங்க. ஆனால் இது பாம்பு கிடையாது, கால் இல்லாத பல்லி அப்படின்னு சொல்றாங்க. பார்க்கறதுக்கு பாம்பு மாதிரி நீளமாக இருக்கிறதுனால கொஞ்சம் குழப்பத்தை உண்டாக்கும். இதுவும் உலகம் முழுவதும் சில காடுகளில் காணப்படுது. ஊந்து போகும்போது அப்படியே பாம்பு மாதிரியே தெரியுதுல்ல. இங்கே இந்த வீடியோவில் இந்த ஆஃபீஸ் ரூமுக்குள்ளே நாய் ஒன்று படுத்திருக்கிறத பார்க்குறோம். இந்த நாய் சும்மா தான் படுத்திருந்தது. திடீர்னு வேகமாக எந்திரிச்சு அவரோட எஜமானரை பார்த்து ஓடிச்சு. அவர் முன்னாடி போய் கத்தி அவரை இழுத்து வேகமாக வெளியே கொண்டு போயிருக்கு. அதுக்கு முன்னாடி கேமராவில் பதிவானது தான் இது. இந்த நாய் அந்த இடத்த விட்டு போனதுக்கு அப்புறமா அந்த இடத்துல நிலநடுக்கம் வந்திருக்கு. இதை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டதுனால தான் அந்த நாய் எஜமானரையும் கூட்டிட்டு வேகமாக போயிருக்கு. நாய்களுக்கு இந்த மாதிரி நிலநடுக்கங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு ஆற்றலும் இருக்குதான். விஷயம் தெரிஞ்சதும் எவ்வளோ வேகமாக அங்கிருந்து ஓடுது பாருங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறது ஒரு வித்தியாசமான குரங்கு. இதோட பேரு ஸ்னப் நோஸ்ட் மங்கி. இதோட மூக்கு ரொம்பவே குட்டியாக இருக்கும். மூக்கு இருக்குதா இல்லையா அப்படின்னு பார்த்தாலும் கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு உடம்போட ஒட்டி போய் இருக்கிற ரொம்ப சின்ன மூக்கு. உலகத்துல இது சைனால மட்டும்தான் காணப்படுது. அதுவும் உயரமான இடங்கள்ல தான் இது வசிக்குமா. கடல் மட்டத்துல இருந்து 5000த்துல இருந்து 11,000 அடி உயரத்துல தான் இருக்கும். அது வாழ்ற காட்டுல ஆபத்தான உயிரினங்கள் இருக்கிறதுனால இந்த ஆபத்துல இருந்து தப்பிக்கிறதுக்காகவே இது உயரமான இடத்தை தேடி போகுமா. இதோட மூக்கு சின்னதா இருக்கிறதுனால இதை பார்க்கும்போது ஒரு குழந்தையோட முகத்தை பார்க்குற மாதிரியே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக விலங்குகளோட இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.